நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் நிறுத்தி வைக்கப்பட்ட பதினெட்டு மாதம் அகவிலைப்படி மூன்று மாதம் டிஏ டிஆர் நிலுவைத் தொகை சற்று முன் வெளியான மூன்று புதிய தகவல். அதாவது வழங்கப்படாமல் உள்ள பதினெட்டு மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வு மற்றும் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள அகவிலைப்படி உயர்வில் மீதம் இருக்கக்கூடிய மூன்று மாதத்திற்கான டிஏ டிஆர் நிலுவைத் தொகை வழங்குவது பற்றிய அறிவிப்புகள் எவ்வாறு இது கணக்கீடு செய்யப்படுகிறது, இதன் மூலமாக அரசு ஊழியர்களுக்கு குறைந்தபட்சம் மூன்று மாதத்திற்கான டிஏ நிலுவைத் தொகை எவ்வளவு கிடைக்கும், அதேபோல் பதினெட்டு மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வுக்கான நிலுவைத் தொகை வழங்குவதற்கான நிதி ஒதுக்கீடு பற்றிய தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி டிஏ மற்றும் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு அகவிலைப்படி நிவாரணம் டிஆர் இரண்டு சதவீதம் உயர்த்தப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதன் மூலம் நாடு முழுவதும் பல கோடி ஊழியர்கள் சம்பளம் உயரப்போகிறது. இதோடு அகவிலைப்படி அரியர் தொகை தொடர்பான விளக்கமும் தற்போது வெளியாகியுள்ளது. இரண்டு சதவீதம் உயர்வு என்பது நிலை ஒன்று அரசாங்க ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் முன்னூற்றி அறுபது ரூபாயாக இருக்கும். அதாவது ரூபாய் முன்னூற்றி அறுபது சம்பளத்தில் உயரும். ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் மத்திய அரசு ஊழியர்களுக்கான குறைந்தபட்ச அடிப்படை நில் ஊதியம் நிலை ஒன்றின்படி பதினெட்டாயிரம் ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கு முன்னூற்றி அறுபது ரூபாய் அகவிலைப்படி உயர்வு இருக்கும். ஜூலை முதல் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அகவிலைப்படி மூன்று சதவீதம் அதிகரித்து ஐம்பத்தி மூன்று சதவீதமாக உயர்த்தப்பட்டது. தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்கான அகவிலைப்படி இரண்டு சதவீதம் உயர்த்தப்பட்டு மொத்தம் ஐம்பத்தி ஐந்து சதவீதமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நாடு முழுவதும் உள்ள பல கோடி ஊழியர்கள் சம்பளம் உயரப்போகிறது. இதோடு அரியர் தொகை, நிலுவைத் தொகை தொடர்பான விளக்கமும் தற்போது வெளியாகியுள்ளன. ஜனவரி முதல் மார்ச் வரையிலான மூன்று மாதங்களுக்கான மட்டும் அரியர் தொகை வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஆயிரத்தி எண்பது ரூபாய் வரை இவர்களுக்கு அரியர் தொகை கிடைக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட நிலையில்தான் விரைவில் பதினெட்டு மாதத்திற்கான டிஏ அரியர் விரைவில் வழங்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான தொகையை மத்திய அரசு ஒதுக்க ஒதுக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. கடந்த பட்ஜெட்டில் இது தொடர்பாக அறிவிப்புகள் வரவில்லை. மத்திய அரசு ஊழியர்களுக்கு எட்டாவது ஊதிய குழுவிற்கு பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கப்படவில்லை என்பதால் இந்த அரியர் இந்த வருட இறுதிக்குள் வழங்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. அதேபோல் வந்து கொரோனா சமயத்தில் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள மூன்று தவணைகளுக்கான அகவிலைப்படி உயர்வு மொத்தம் பதினெட்டு மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வு வந்து வழங்கப்படவில்லை. த அதேபோல் வந்து நிதியமைச்சகத்திடம் வந்து பல முறைகள் வந்து கேள்விகள் எழுப்பிய போது அப்படி ஒரு எந்த எண்ணமும் வழங்குவதற்கான அப்படி ஒரு எந்த எண்ணமும் எண்ணமும் இல்லை என நிதியமைச்சகம் தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. தற்போது பார்த்தீங்க அப்படின்னா வந்து அகவிலைப்படிக்கான பட்ஜெட்டில் வந்து இரண்டு எட்டாவது ஊதியக்குழு சம்பந்தமாக அறிவிப்புகள் எதுவும் வரவில்லை, அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை என்றும் கூறப்பட்ட நிலையில் இந்த வருட இறுதியில் வந்து பதினெட்டு மாதத்திற்கான அகவிலைப்படி வருவது வழங்குவது சார்ந்த தகவல்களும் வெளியிடக்கூடும் என்றும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல் அடுத்த காலாண்டிற்கான மத்திய அரசு ஊழியர்களுக்கான அடுத்த அகவிலைப்படி உயர்வு மூன்று சதவீதம் உயர்வு இருக்கலாம் என்றும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்ற ஜூலை மாதம் வந்து மூன்று சதவீதம் அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டு மொத்தம் ஐம்பத்தி மூன்று சதவீதமாக இருந்த நிலையில் தற்போது இரண்டு சதவீதம் மட்டுமே வந்து அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டது. இதன் மூலமாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் குறைந்த அளவில் சம்பளம் மற்றும் பென்ஷன் உயர்வு கிடைத்த நிலையில் அடுத்த ஆண்டிற்கு அடுத்த ஜூலை மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வு மூன்று சதவீதம் இருக்கலாம் என்றும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல் சீனியர் ஊழியர்களுக்கு சுமார் ஒன்று புள்ளி ஒன்பது ஜீரோ லட்சம் ரூபாய் வரை நிதி ஒதுக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி குடும்பங்கள் இதன் மூலமாக நேரடி பணப்பலன்களை பெறுவார்கள் என்றும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல் வந்து அரசு ஊழியர்களுக்கான மத்திய அரசு சார்பில் வந்து புதிய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இதன் மூலமாக ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் வந்து ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இவற்றிலிருந்து சேர்வதற்கான விண்ணப்பங்கள் வந்து விண்ணப்பங்கள் வந்து இணையதளத்தில் வெளியிடப்பட்டிருப்பதாகவும் அவற்றை பூர்த்தி செய்து கொடுப்பதற்கான கால அவகாச கால அவகாசங்களும் வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலமாக அவர்களுக்கான குறைந்தபட்ச நிலையான ஓய்வூதிய தொகை கிடைக்கும் என்றும் கூறப்பட்ட நிலையில் தற்போது அகவிலைப்படி உயர்வு இரண்டு சதவீதம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் எட்டாவது ஊதியக்குழு அமைப்பதற்கான ஒப்புதலும் அளிக்கப்பட்ட நிலையில் கூடுதலாக இந்த வருடம் வந்து அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு பென்ஷன் மற்றும் சம்பளத்தில் மாற்றங்கள் இருக்கும் என்றும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல் பதினெட்டு மாதத்திற்கான நிலுவைத் தொகை வழங்குவது பற்றிய தகவல்கள் வெளியிடக்கூடும் என்றும் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள அகவிலைப்படி இரண்டு சதவீதத்திற்கான மூன்று மாத நிலுவைத் தொகை வந்து வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என்றும் தெரிவிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் இந்த பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.